வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை 1943ஆம் ஆண்டு முதல் அந்த தீவில் இலவச கல்வி நடைமுறையில் இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். ஆனால் இவ்வாறாக இலவச கல்வி முறை 43இலிருந்து நடைமுறையில் இருந்தாலும் ஸ்ரீமாவின் ஆட்சி காலத்தில் அவரது கல்வி அமைச்சராக இருந்த பதியுதீன் முகமது கொண்டு வந்த கல்வி தரப்படுத்தல் திட்டம் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக வாய்ப்புகளை வஞ்சகமாக பறித்திருந்தது. இவ்வாறாக வந்த தரப்படுத்தல் முறையால் தமிழ் இளையோருக்கு காட்டப்பட்ட பாகுபாடு அவர்களின் ஒரு வகிபாகத்தை ஆயுதவழி அரசியல் போராட்டத்துக்குள் நெட்டி தள்ளியிருந்தது. இதுவும் ஒரு கசப்பான ஒரு அத்தியாயம். இதனால் தான் 80களுக்கு பின்னால் இலங்கை தீவு பெரு உதிரக்களமாக மாறியிருந்தது. இதன் அடிநாதமாக தரப்படுத்தல் முறைமைதான் இருந்தது. இந்த நிலையில் இலங்கையில் தற்போது நடைமுறையுள்ள கல்வி முறையை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற இலக்குடன் ஸ்ரீலங்காவின் பிரதமரும் நாட்டின் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தனது தேசிய வேலை திட்டம் குறித்து நாட்டு மக்களுக்கும் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் விளக்கம் அளித்து வருகின்றார். அந்த வகையில் அவரது விளக்க கூட்டம் யாழ்ப்பாணத்திலும் அண்மையில் இடம்பெற்றது. அன்றைய தரப்படுத்தல் முறையால் 30 வருட காலத்துக்கு மேலாக தமிழர் தாயகம் ஒரு தீவிரமான உதிரக்கள போராட்டத்தில் இருந்தது என்ற கசப்பான யதார்த்தத்தின் அடிப்படையில் இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காக கொழும்பு அதிகார மையம் நாசகாரமான பல கொலைக்களங்களை தமிழர் தாயகத்தில் விரவ விட்டது என்ற இன்னொரு யதார்த்தத்தின் பின்னணியில்தான் அவ்வாறாக விரவ விடப்பட்ட கொலைக்களங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய Chemmani புதைகுழியை மையப்படுத்திய விடயம் இன்று நாசகாரமாக இன்னொரு அத்தியாயத்தை கண்டது. குறிப்பாக செம்மணியில் மீட்கப்பட்ட 54 தடய பொருட்களை இன்று மக்கள் அடையாளம் காண்பதற்கான நாள் வந்தது. இவ்வாறாக இன்று அடையாளம் காண்பதற்கு அனுமதிக்கப்பட்ட தடயங்களில் சிறார்களின் புத்தகப்பை, சிறார்கள் உட்பட்ட அவர்களின் உடைந்த கண்ணாடி வளையல்கள், அதாவது சிறுமிகள் மற்றும் பெரியவன்களின் கண்ணாடி வளையல் துண்டுகள், பாதணிகள், உடைகள், விளையாட்டுப் பொருட்கள், சிறார்கள் பாலருந்தும் போச்சி என கூறப்படும் அந்த போத்தில் உட்பட்ட பொருட்களும் இருந்தன.
ஆனால் இந்த பொருட்களை செம்மணியில் மட்டும் காட்சிப்படுத்தினால் மட்டும் போதுமா என்ற இன்னொரு வினாவும் இன்றைய இந்த அடையாளம் காணும் நகர்வின் பின்னால் எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் ஸ்ரீலங்கா படைத்துறையின் இரகசிய குழுக்களால் கொழும்பில் கடத்தப்பட்ட தமிழர்களின் உயிரிழப்புகள் திருமலை கன்சைட் வதை முகாமிலும் மட்டக்களப்பு எருமைத்தீவு போன்ற தூர இடங்களில் குரூரமாக முடிக்கப்பட்ட ஒரு யதார்த்தம் தற்போது படைய அதிகாரிகளின் வாய்கள் மூலமாகவே வெளிப்படும் நிலையில் செம்மணி தடயங்களை யாழ்ப்பாணத்தில் மட்டும், அதாவது குறிப்பாக இந்த அகழ்வு இடத்தில் மட்டும் காட்சிப்படுத்தினால் போதுமா, அதாவது அடையாளம் காண்பதற்கு அனுமதித்தால் போதுமா என்ற ஒரு விடயம் எழும்புகின்றது. அதாவது செம்மணி தடயங்களை இலங்கை தீவில் குறிப்பாக தமிழர் தாயகத்தின் பகுதிகளிலும் அடையாளத்திற்காக காட்சிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இப்போது பேசுபொருளாக மாறுகின்றது. இந்த பின்னணியில் எதுவாறோ செம்மணி என்பது இப்போது தமிழ் அரசியல்வாதிகளின் ஒரு பேசுபொருளாக மாற்றப்படுகின்றது. இதனால் அவர்களின் செம்மணி அரசியல் தீவிரப்படுகின்றது. செம்மணி அகழ்வுக்கு அனைத்துலக உதவி, அதாவது நிபுணத்துவம் தேவை. கிரிசாந்தி குமாரசாமியின் கொலையில் சிக்கிய தற்போது சிறையில் உள்ள ஸ்ரீலங்கா படைத்துறை முகங்களின் பாதுகாப்புக்கு அரசாங்கம் உத்தரவாதத்தை வழங்க வேண்டும் என்ற குரல்கள் Sumanthiran முதல் கஜேந்திரகுமார் வரை எதிரொலித்துக் கொள்கின்றது. செம்மணியில் தற்போது இடம்பெற்று வரும் இரண்டாம் கட்ட அகழ்வு ஒரு மாத காலத்தை அண்மிக்கும் நிலையில் நேற்று அடையாளம் காணப்பட்ட 5 எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் சேர்த்து இதுவரை அங்கு 135 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 126 தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் செம்மணியை பொறுத்தவரை இவ்வாறாக பாரிய அளவில் எச்சங்கள் வெளிப்படும் போதிலும் இன்று வரை இவ்வாறாக பாரிய அளவில் காணாமல் ஆக்கப்பட்ட மாந்தர்கள் தொடர்பான விடயங்கள் பகிரங்கத்துக்கு வரவில்லை. இல்லை என்றால் அதற்கான உரிமை கோரல்களும் வரவில்லை. இதனால் கூட்டாக குடும்பம் குடும்பமாக அவர்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கலாம் என்ற கருத்துக்களும் தீவிரப்படுகின்றன. தற்போது செம்மணியில் எலும்புக்கூடுகள் மற்றும் தடயங்கள் எங்கெல்லாம் இருக்கக்கூடும் என்பதை கண்டறியும் நோக்கில் தரைக்கு கீழே ஊடுருவி சோதனைகளை பயன்படுத்தக்கூடிய ரேடார் சோதனைகளும் ஆரம்பிக்கப்பட்டன. ஸ்ரீலங்காவின் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள தொழில்நுட்ப உபகரணங்களை கொண்டு இந்த சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த பகுதியில் இவ்வாறான ரேடார் சோதனைகள் இடம்பெற்று முடிந்த பின்னர் அவற்றின் தரவுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டு செம்மணி தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று செம்மணியின் அகழ்வு இடத்துக்கு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர்கள் திட்டமிட்டபடி சென்று தமது கள ஆய்வுகளையும் கண்காணிப்புகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வேளைதான் அவர்கள் தற்போது சிறையில் உள்ள செம்மணி புதைகுழி தொடர்பான சாட்சியங்களை வெளிப்படுத்திய முன்னாள் படை அதிகாரிகள் தேவையானால் சாட்சிக்கு அழைக்கப்படுவார்கள் எனவும் அவர்களின் உயிர் பாதுகாப்பு குறித்து எழும் கரிசனைகளுக்கு தாம் உத்தரவாதத்தை வழங்க தயார் எனவும், அதாவது அவ்வாறான படை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பை வழங்க மனித உரிமை ஆணைக்குழு தயார் என்ற விடயமும் கூறப்பட்டது. கிருஷாந்தி என்ற 13 வயது மாணவி மற்றும் அவரது அன்னை உட்பட்டவர்கள் மீதான குரூர படுகொலையில் சிக்கி தற்போது தண்டனை அனுபவித்து வரும் ஸ்ரீலங்கா படைத்துறையின் முன்னாள் லான்ஸ் கோப்ரல் அதிகாரியான SomaratnaRajapaksha போன்றவர்கள் வெளிப்படுத்தும் விடயம் தற்போது புதிய பேசுபொருளை உருவாக்கி கொண்டாலும், ஸ்ரீலங்கா படைய கட்டமைப்பை பொறுத்தவரை, இல்லை என்றால் கொழும்பு அதிகார மையம், இல்லை என்றால் அரசாங்க கட்டமைப்பை பொறுத்தவரை இவ்வாறாக கீழ்நிலை அதிகாரிகளை மாட்ட வைக்கும் வகையிலான நகர்வுகளுக்கு வேண்டா வெறுப்பாக அவர்கள் அனுமதியை வழங்கிக் கொண்டாலும், உயர் படைத்துறை முகங்களை உரசும் வகையில் அவர்கள் சில நகர்வுகளை செய்வதற்கு தந்திரோபாயமான மறுப்பு இல்லை என்றால் தடை நகர்வுகளை மேற்கொள்ளத்தான் செய்கின்றார்கள். இப்போது ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதி எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக கூறப்பட்டாலும், சிங்கள குடிமகன் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட வழக்கில் தான் இவர்கள் மீதான இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்றனவே தவிர, கட்டமைக்கப்பட்ட தமிழினத்தின் மீதான இனப்படுகொலையை மையப்படுத்தி இந்த விசாரணைகள் நகர்வதற்குரிய திசைவழியை AKDR அரசாங்கமும் உருவாக்கி கொள்ளுமா என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும் நிலையில் இந்த விடயங்கள் எதிரொலித்துக் கொள்கின்றன. Chemmani குறித்த பேசுபொருள் இவ்வாறு இருக்க, அண்மையில் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணி அமரசூரியவின் வடக்கு பயணத்தின் பின்னால் எழும் அதிர்வுகள் குறித்தும் ஒரு பார்வையை திருப்ப வேண்டி வருகிறது. குறிப்பாக தமது புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து பிரதமர் ஹரணி வடக்கில் தனது வகுப்பை எடுத்துக்கொண்ட போது அதில் பங்கேற்ற சில தமிழ் அதிகாரிகள் தூங்கி வழியும் காட்சிகள் வெளியாகி சமூக வலைத்தளங்களில் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டு சுற்றிச் சுழல்கின்றன. வடக்கின் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் அதிகம் தமிழ் பேசுபவர்களாக இருக்க, அந்த கூட்டத்தில் தனது ஆங்கில மொழி உரைக்கு ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு வசதியை கூட செய்யாமல் பிரதமர் ஹரணி நீட்டி முழங்க ஓரிரு தமிழ் அதிகாரிகள் அந்த வேளை தூக்க கலக்கத்தில் இருந்தமை பகிரங்கப்படுகிறது. எனினும் ஓரிரு அதிகாரிகளின் இந்த தூங்கு மூஞ்சித்தனத்தை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக வடமாகாணத்தின் கல்வி அதிகாரிகளை வறுத்தெடுப்பதும் சரியில்லை என்ற பதில் விமர்சனங்களும் வருகின்றன. இது எவ்வாறோ இவ்வாறான வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் வடக்கின் தற்போதைய கல்வித்தர நிலை கவலைக்குரியதாக இருப்பது யதார்த்தமான விடயம். கடந்த சனிக்கிழமை யாழில் பிரதமர் கலந்து கொண்ட கூட்டத்தில் உரையாற்றிய ஸ்ரீலங்காவின் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வடக்கில் தற்போது இயங்கும் 982 பாடசாலைகளில் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்குள் தள்ளப்பட்டதாக கூறினார். இலங்கை தீவை பொறுத்தவரை தற்போது வடமாகாணமே அந்த தீவின் மாகாணங்களில் அதிக வறுமையுள்ள மாகாணமாக உள்ளது.
என்னதான் வடக்குக்கும் தமிழ் டயஸ்போராவின் நிதி செழுமைக்கும் இடையிலான தொடர்புகள் பேசப்பட்டாலும் முன்னரெல்லாம் இலங்கையின் வறுமை மாவட்டமாக மொனராகலை அடையாளப்படுத்தப்பட்ட காலம் போய் தற்போது இலங்கையின் வறுமை மாவட்டமாக முல்லைத்தீவு மாறியுள்ளது. இந்த காரண காரியங்களுடன் வறுமை அதிகரித்துள்ள மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் கல்வியில் பின்னடைவும் சமூக சீரழிவும் குற்றச் செயல்களின் அதிகரிப்பும் இருப்பதாக கொழும்பு அதிகார மையம் கவலைப்பட்டுக் கொள்கின்றது. ஆனால் அதே அதிகார மையம் வடக்கில் திட்டமிட்டு ஊதி பெருப்பிக்கப்பட்ட தமது இராணுவ மயமாக்கலின் நதி மூலம் ரிஷி மூலம் இவ்வாறான பிரச்சனைகளின் பின்னணியில் உள்ள விடயத்தை கச்சிதமாக மறைக்கவும் தலைப்படுகிறது. இதுவாறோ தமிழ் மாணவர்கள் உட்பட இலங்கை மாணவர்களின் மத்தியில் போதைப் பொருள் பாவனை தீவிரம் அடைவது மறைபொருளான விடயமல்ல. இதனால் இலங்கையின் கல்வித்துறைக்கு உண்மையான ஒரு மறுசீரமைப்பு தேவை என்பது அனைவராலும் உணரப்படுகிறது. ஏற்கனவே கூறப்பட்டது போல 1943 முதல் இலவச கல்வி முறை இருந்தாலும் ஒரு கட்டத்தில் தமிழர்களின் முற்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட கல்வி தரப்படுத்தல் திட்டம் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக வாய்ப்புகளை வஞ்சகமாக பறித்ததால் இந்த பட்டறிவின் அடிப்படையில் இப்போது ஸ்ரீலங்கா சொல்லிக்கொள்ளும் கல்வி சீர்திருத்த முறைமையில் தமிழ் அரசியல்வாதிகள் தமது அவதானத்தை உளசுத்தியாகவே திருப்ப வேண்டிய நிலைமையும் உள்ளது.